அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் savukku Shankar அவர்கள் சற்று முன்பு தேனி மாவட்ட காவல்துறையால் சென்னையில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதற்காக savukku Shankar கைது செய்யப்பட்டார், என்ன காரணத்திற்காக கைது செய்யப்பட்டார், இதன் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பது பற்றி தான் விரிவாக பேச போறோம். பத்திரிகையாளர் savukku Shankar அவர்கள் தொடர்ந்து திமுகவினுடைய தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டக்கூடிய ஒரு பத்திரிகையாளராக இருந்து வருகிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் savukku Shankar அவர்களை சற்று முன்பு தேனி மாவட்ட காவல்துறை கைது செய்திருக்கிறது. என்ன காரணம் என்றால், எதற்காக இந்த கைது நடந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தா, முதற்கட்டமாக வரக்கூடிய தகவலின்படி savukku Shankar அவர்கள் மீது கஞ்சா வழக்கு போடப்பட்டிருந்தது இல்லையா? அந்த கஞ்சா வழக்கினுடைய விசாரணைக்கு savukku Shankar நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருந்த காரணத்திற்காக நீதிமன்றம் savukku Shankar மீது பிடிவாரண்ட் பிறப்பித்திருப்பதாகவும், அதன் காரணமாகத்தான் savukku சங்கரை தேனி மாவட்ட காவல்துறை கைது செய்திருக்கிறது. கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தி கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. எப்படி பார்ப்பது இந்த கைது நடவடிக்கை? நீதிமன்றமே பிடிவாரண்ட் பிறப்பித்ததற்கு பிறகு கைது செய்யாமல் எப்படிங்க இருக்க முடியும் என்று திமுகவினர் பேசலாம். சரிதான், நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்தால் கைது செய்யுங்கள், அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் நாம் எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னா, நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்த எல்லா நபர்களையும் திமுக அரசு உடனடியாக இதை போன்று அவசர அவசரமாக கைது செய்ததா? ஹெச் ராஜாவை கைது செய்தீர்களா? ஹெச் ராஜாவும் savukku சங்கரை போன்று நீதிமன்றத்தால் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நபர்தான். அவரை நீங்கள் கைது செய்தீர்களா? ஏன் கைது செய்யல? ஹெச் ராஜாவை கைது செய்யாத நீங்கள் ஏன் savukku Shankar என்றதும் உடனடியாக ஓடோடி போய் நீங்கள் கைது செய்கிறீர்கள் என்கிற கேள்வி எழுகிறது. எழுமா இல்லையா? அந்த கேள்வி எழும். அந்த கேள்விக்கான பதிலையும் சேர்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். savukku Shankar அவர்கள் உண்மையிலேயே அவசர அவசரமாக காவல்துறையால் கைது செய்யப்பட்டது நீதிமன்றத்தினுடைய அந்த பிடிவாரண்டுக்காக மட்டும்தானா என்று கேட்டால் அதற்கான விடை, அதற்கான பதில் எல்லோருக்குமே தெரியும். எல்லோருக்குமே தெரியும். savukku Shankar ஏன் கைது செய்யப்பட்டார்? savukku Shankar திமுகவுக்கு எதிராக தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்தது ஒரு புறம் இருக்கட்டும், நீதிமன்றத்தால் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட ஹெச் ராஜாவை கைது செய்யாத திமுக அரசு savukku சங்கரை கைது செய்ததென்றால், savukku Shankar வெளியே இருந்தார் என்றால் திமுகவுக்கு எதிராக தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பார். திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை சுட்டிக்காட்டுவார். உதயநிதி ஸ்டாலினை நேரடியாகவே விமர்சனம் செய்வார். முதலமைச்சர் ஸ்டாலினை நேரடியாகவே விமர்சனம் செய்வார். திமுகவில் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய நபர்களுடைய தவறுகளை, மோசடிகளை அவர் சுட்டி காட்டுவார், துணிந்து நின்று பேசுவார். இது திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக இருந்து வந்தது. அதனால எப்படியாவது savukku சங்கரை தூக்கி உள்ள போடணும், savukku சங்கருடைய குரலை மட்டுப்படுத்தணும், நமக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் இங்கே யாருமே இருக்கக்கூடாது. அதுதான் திமுகவினுடைய நிலைப்பாடு. என்ன ஏனென்றால் அவர்களே சொன்னாங்க இல்லையா, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று. குறை சொல்லக்கூடிய நபர்களை எல்லாம் தூக்கி உள்ள வச்சாதானே இந்த பதிலை சொல்ல முடியும். அப்ப குறை சொல்லக்கூடிய நபர்களை எல்லாம் தூக்கி உள்ள வைக்கணும் இல்லையா? அப்பதானே ஸ்டாலின் அவர்களுடைய அந்த வார்த்தை, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்கிற அந்த வார்த்தை மெய்ப்பிக்கப்படும் இல்லையா? அப்ப அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் எல்லாரையும் தூக்கி உள்ள வைக்கணும், மிரட்டணும், ஒடுக்கணும், இல்லைன்னா அவர்களிடம் பேரம் பேசணும், ஏதோ ஒரு வகையில் அவர்களை தன்வயப்படுத்த வேண்டும். அப்படி தன்வயப்படுத்த முடியவில்லை என்றால் அவர்களை மிரட்டி அவர்களை அடிபணிய வைக்க வேண்டும், வழக்கு பதிவு செய்ய வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும். அப்படிதான் சவுக்கு சங்கருடைய குரலை மட்டுப்படுத்துவதற்காகத்தான் இந்த நடவடிக்கை அவசர அவசரமாக நடந்திருக்கிறது என்பது அரசியல் தெரிந்த தமிழ்நாட்டு அரசியலை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும். நமக்கு Savukku Shankar மீது ஆயிரம் விமர்சனங்கள், முரண்பாடுகள் உண்டுங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இதில் நிறைய இடங்களில் Savukku சங்கரோடு நாம் முரண்படுகிறோம். ஆனால் இந்த திமுக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து நீங்க பாருங்க, தொடர்ந்து Savukku Shankar திமுகவினுடைய தவறுகளை சுட்டி காட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இருந்து வருகிறார். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் Savukku Shankar திமுகவுக்கு ஆதரவாக பேசிய நபர், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக அவ்வளவு பேச்சுகளை பேசினார். அவ்வளவு பேச்சுகளை நாமே அவரை விமர்சனம் செய்திருக்கிறோம். திமுகவுக்கு ஏன் இவ்வளவு ஆதரவாக பேச வேண்டிய அவசியம் என்ன என்று சொல்லி Savukku சங்கரை நாமே விமர்சித்திருக்கிறோம். அப்படிப்பட்ட Savukku Shankar, திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த Savukku Shankar திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இவருடைய தவறுகளை எல்லாம் துணிந்து ரெண்டு கேள்வி எழுப்பினார். அதனால்தான் ஏற்கனவே ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுக்கு கொடுத்த நேர்காணலுக்காக Savukku Shankar கைது செய்யப்பட்டார். எப்படி இப்போது நீதிமன்றத்தினுடைய பிடிவாரண்ட் என்கிற ஒன்றை காரணமாக வைத்து திமுக அவரை கைது செய்திருக்கிறதோ அதே போன்றுதான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு நேர்காணல் கொடுத்தார். அதிலே பெண் காவலர்களை குறித்து தவறாக பேசினார் என்று சொல்லி கைது செய்தார்கள். பெண் காவலர்களை குறித்து Savukku Shankar தவறாக பேசியதை நாம் ஆதரிக்கல. அப்போது தொடங்கி இப்போது வரைக்கும் நம்முடைய கருத்து, பெண் காவலர்கள் குறித்து Savukku Shankar பேசியது தவறுதான், அதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுங்கள் என்பதுதான் நம்முடைய கருத்து. அதில் ஒன்றும் மாற்று கருத்தும் இல்லை. இப்போதும் அந்த கருத்தில் தான் நம்ம வந்து இருந்து வருகிறோம். ஆனால் அதை ஒரு காரணமாக வைத்துவிட்டு அவர் மேலே கஞ்சா வழக்கு பதிவு செய்தது, அவர் அவரை வந்து குண்டாஸ்ல போட்டது, ரெண்டு முறை குண்டாஸ் Savukku Shankar மீது ரெண்டு முறை குண்டாஸ் போட்டார்கள் இல்லையா? அந்த குண்டாஸை நியாயப்படுத்த முடிந்ததா திமுக அரசால்? இல்ல, நிரூபிக்க முடியவில்லை. இரண்டு முறையும் திமுக அரசு Savukku Shankar மீது போடப்பட்ட குண்டாஸ் உடைந்து நொறுங்கியது. ரெண்டு குண்டாசையும் உடைத்து நொறுக்கி விட்டு தான் Savukku Shankar வெளியே வந்தார். நீதிமன்றமே கேட்கிறது, ஏன் நீங்க Savukku சங்கரை தொடர்ந்து இதை போன்று அவரை வந்து கைது செய்றீங்க? தொடர்ந்து அவரை அவர் மீது நீங்கள் இப்படி நடவடிக்கை எடுப்பதற்கான காரணம் என்ன? நாங்க இப்பதான் ஒரு குண்டாசிலிருந்து அவருக்கு நிவாரணம் கொடுக்கிறோம், நீங்க என்னடான்னா உடனடியாக மறுபடியும் அவரை வந்து குண்டாசில் போடுறீங்கன்னா ஏன் தொடர்ந்து Savukku Shankar மீது நீங்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நீதிமன்றமே காட்டமான கேள்விகளை எல்லாம் திமுக அரசை நோக்கி எழுப்பியது. ஆனாலும் இவர்கள் விடலை, தொடர்ந்து Savukku சங்கருக்கு எதிரான வேலைகளை இதை போன்று செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்போ இந்த கஞ்சா வழக்கு கஞ்சா வழக்கில் தான் இப்போ Savukku Shankar ஆஜராகவில்லை என்று சொல்லி பிடிவாரண்டு அந்த வழக்கின் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டார்கள். கஞ்சா வைத்தார் என்பதுதானே குற்றச்சாட்டு. சரி, Savukku Shankar கஞ்சா வச்சிருந்தாரா இல்லையா என்பதெல்லாம் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. வழக்கு விசாரணையின் முடிவில் அதன் அதில் என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரிய வரும். சரி, அது இருக்கட்டும். நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, கஞ்சா வைத்திருந்தார் என்கிற காரணத்திற்காகவே Savukku சங்கரை கைது செய்தீர்கள் என்றால் கஞ்சாவை கட்டுப்படுத்தாமல், கஞ்சா புழக்கத்தை தடுத்து நிறுத்தாமல், நடவடிக்கை எடுக்காமல் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மீது என்ன நடவடிக்கை? என்ன நடவடிக்கை? நீதிமன்றம் சொல்லுதுங்க, காவல்துறையினுடைய உதவி இல்லாமல் கஞ்சா புழக்கம் இருக்க வாய்ப்பே இல்லை, போதைப் பொருட்களுடைய புழக்கம் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை, காவல்துறையின் உதவியோடு தான் இது நடக்கிறது என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது, குற்றச்சாட்டை முன்வைத்தது. காவல்துறையை மீது நீதிமன்றம் குற்றச்சாட்டை வைக்கிறது என்றால் அதற்கு யார் பொறுப்பு? காவல்துறை அதிகாரிகளும் ஊழியர்களுமா பொறுப்பு? அவர்களை சரியாக வழிநடத்தாமல் இருக்கக்கூடிய காவல்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தானே பொறுப்பேற்க வேண்டும். நீதிமன்றத்தினுடைய கேள்வி என்பது காவல்துறையை நோக்கி மட்டுமல்ல, நீதிமன்றத்தினுடைய கேள்வி என்பது உண்மையிலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நோக்கிதான். இப்போ ஸ்டாலின் மீது என்ன நடவடிக்கை? கஞ்சா வைத்திருந்தார் என்பதற்காகவே savukku Shankar கைது என்றால் கஞ்சா புழக்கத்தை கட்டுப்படுத்தாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் மீது என்ன நடவடிக்கை? திமுகவினுடைய ஆட்சியாளர்கள் மீது என்ன நடவடிக்கை? நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? எடுங்க, எடுங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, திமுகவுக்கு எதிராக யாருமே பேசிடக்கூடாது, அரசுக்கு எதிராக பேசவே கூடாது. நீங்க பத்திரிகையாளரா, ஊடகவியலாளரா, யாராக இருந்தாலும் சரிதான், எங்களுக்கு எதிராக பேசக்கூடாது. எங்களுக்கு ஆதரவாக பேசுங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து நல்ல சன்மானம் தருகிறோம், என்ன வேணுமோ தர்றோம், ஒரு குழுவை உருவாக்குகிறோம், அந்த குழுவினுடைய தலைவராக உங்களை போடுறோம், உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் வந்து எல்லாத்தையும் செய்கிறோம். எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் பேசுங்கள். எங்களுக்கு எதிராக பேசினால் நீங்கள் பத்திரிகையாளராக இருக்கக்கூட உங்களை நாங்கள் விடமாட்டோம். ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு இதுதான் நடந்தது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுக்கு அவர் savukku சங்கரை நேர்காணல் எடுத்தாருங்கிற காரணத்திற்காகத்தானே ஃபெலிக்ஸ் ஜெரால்டை வந்து கைது பண்ணாங்க. அப்படி பார்த்தால் எத்தனையோ நேர்காணலில் எத்தனையோ நபர்கள் தவறுதலாக பேசியிருக்கிறார்கள், அதையெல்லாம் வெளியிட்டார்கள் என்கிற காரணத்திற்காக அந்த நேர்காணல் எடுத்த நெறியாளரையோ சம்பந்தப்பட்ட அந்த ஊடகத்தினுடைய நிறுவனரையோ கைது செய்தீர்களா? எத்தனை பேரை கைது செய்தீர்கள் நீங்கள்? அப்படி எத்தனை நபர்களை கைது செய்தீர்கள்? இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பேச்சாளர் நேற்றைய தினம் பார்க்கிறேன் ஒரு பேச்சு அவ்வளவு மோசமா பேச முடியாது, என்ன பேசினாருன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு தரம் கெட்ட அநாகரிகமான ஆபாசத்தின் உச்சக்கட்டத்திற்கே சென்று பேசிக் கொண்டிருக்கிறார் அவர். கைது செஞ்சீங்களா அவரை? அவர் கைது செய்தீர்களா? ஆனால் seeman அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறார் ஒருவர், நெல்லை மாவட்டத்திலே திமுகவினுடைய பேச்சாளர் ஒருவர் வெளிப்படையாக பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நடவடிக்கை ஏதாவது நடவடிக்கை? ஒரு நடவடிக்கையும் இல்லை, ஒரு நடவடிக்கையுமே இல்லை. திமுக அரசுக்கு எதிராக யார் என்ன பேசினாலும் உடனே கைது. ஆனால் திமுகவுக்கு ஆதரவாக திமுகவை விமர்சனம் செய்யக்கூடிய நபர்களை எதிர்த்து யார் வேண்டுமானாலும் என்ன வேணாலும் பேசலாம், கொலை மிரட்டல் வரைக்கும் விடுக்கலாம், ஆனால் நடவடிக்கை எடுக்க மாட்டோம்.
இதுதான் திமுக, இதுதான் திமுக. திமுக இதைத்தான் செய்யும். நீங்களாம் எதுக்கு கருத்து சுதந்திரம் பேசுறீங்க, ஜனநாயகம் பேசுறீங்க? பாசிசத்தை வீழ்த்துவதற்கு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள், நாங்கள் வந்தோம் என்றால் பாசிச பாஜகவை வீழ்த்துவோம், பாசிச பாஜக கருத்து சுதந்திரத்தை நெரிக்கிறது, கருத்து ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறது. வட இந்தியாவில் பார்த்தீங்களா, பாஜக வந்து என்ன செய்யறாங்கன்னா, பாஜகவும் வலதுசாரி அமைப்புகளை சார்ந்தவர்களும் இவங்க எல்லாருமே பத்திரிகை சுதந்திரத்தை குழி தோண்டி புதைக்கிறார்கள், பத்திரிகையாளர்கள் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை எல்லாம் ஏவுகிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் அப்படி இருக்காது, பத்திரிகை துறை சுதந்திரமாக இயங்கும், பத்திரிகையாளர்கள் ஜனநாயக பூர்வமாக சுதந்திரமாக அவர்களுடைய விமர்சனங்களை எல்லாம் வைக்கலாம், நாங்கள் ஜனநாயகத்தை பாதுகாப்போம், கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்போம் என்று சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீர்கள். இதுதான் நீங்கள் கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்கக்கூடிய அழகா? இப்படித்தான் கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்பீர்களா நீங்கள்? திமுக தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. விமர்சனத்தை எதிர்கொள்ளுங்க. savukku Shankar உங்கள் மீது விமர்சனங்களை வைக்கிறார் என்றால் ஆதாரங்களோடு தரவுகளோடு விமர்சனத்தை முறியடியுங்கள். உங்கள் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரா, அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தர்க்க ரீதியாக உங்களுடைய பதிலடியை கொடுங்கள். கட்சியில இத்தனை செய்தி தொடர்பாளர்களை வைத்திருக்கிறீர்கள் இல்லையா, இத்தனை பேச்சாளர்கள் இருக்கிறது. ஆபாசத்தை பரப்புவதற்காகவே, ஆபாசத்தை பேசுவதற்காகவே ஒரு I T wing வைத்திருக்கிறீர்கள் இல்லையா, அவர்களை வைத்து பேசுங்கள், அவர்களை வைத்து பேசுங்கள். பேசி பார்த்தாங்க, எவ்வளவு என்னெல்லாம் பேச முடியுமோ, கொச்சை அநாகரிகமா பேச முடியுமோ பேசி பார்த்தார்கள். ஆனாலும் அரசுக்கு எதிராக அரசினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடிய நபர்கள் தொடர்ந்து அவர்களுடைய அந்த வேலையை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அது இவர்களுக்கு பிரச்சனை, அது பிரச்சனை. அப்ப என்ன செய்யணும்? அப்ப கைது செஞ்சு உள்ள தூக்கி போடணும். ஒரு ஆறு மாதம் உள்ள தூக்கி வச்சா ஆறு மாதம் அவர்கள் நம்மை குறித்து பேசாமல் இருப்பார்கள். இதுதான் நோக்கம். இதற்காகத்தான் தொடர்ந்து savukku Shankar குறி வைக்கப்படுகிறார். இது savukku சங்கருடைய பிரச்சனை மட்டுமல்ல, திமுக அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் எல்லோருக்குமான பிரச்சனை தான் இது. அரசுக்கு எதிராக பேசக்கூடியவர்களுடைய பிரச்சனை மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் பிரச்சனை, பத்திரிகை துறையின் பிரச்சனை, கருத்து சுதந்திரத்தின் பிரச்சனை. திமுக அரசு ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறது, கருத்து சுதந்திரத்தை குழி தோண்டி புதைக்கிறது என்பதற்கு மற்றும் ஒரு சான்றுதான் இந்த நிகழ்வு. தயவு கூர்ந்து திமுக கருத்து சுதந்திரம், ஜனநாயகம் என்கிற வார்த்தைகளை பேசாதீர்கள். அதை பேசுவதற்கான தகுதியை முழுமையாக நீங்கள் இழந்து விட்டீர்கள். savukku Shankar கைது செய்யப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. அவர் மறுபடியும் அவர் ரிமாண்ட் செய்யப்பட போகிறாரா இல்லை என்ன நடக்கப் போகிறது என்பதை விரைவில் பார்ப்போம்.